வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புது பஸ் ஸ்டாண்டு கரெக்டாக இது இந்த புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டரில் ஹவுசிங் போர்டு தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது இந்த ஹவுசிங் போர்டு. இதான் housing board entrance. Tenkasi Madurai road மேலே இருக்குது. கரெக்டாக புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து முந்நூறு மீட்டர் தான் வரும். இந்த ரோட்லேயே மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு எம் டைப்பில் மூணு சென்ட் வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. கரெக்டாக எம் டைப் ஃபுல்லாகவே மூணு சென்டில் இருக்கும். தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடியில் ரெண்டு பெட்ரூமோட எல்லா வீடுமே வந்துடும். ஹவுசிங் போர்டை பொறுத்தளவு உங்களுக்கு L type, M type, H type இந்த மூணு டைப்பில் வீடு இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரு எல்லாமே இருபத்தி நாலு அடி தெரு, தார் ரோடு, நகராட்சி குடிநீர் வசதியோடு வந்துடும். இந்த வீடு எல்லாமே பழைய ஹவுசிங் போர்டு வீடு. மேக்ஸிமம் எல்லாருமே ஹவுசிங் போர்டு சக்தி நகர் ரொம்ப விரும்புகிறாங்க. ஏன்னா நல்ல ஒரு ரெசிடென்சியல் ஏரியா. ரெண்டாவது போக்குவரத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஸ்கூல் காலேஜ் எல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. அந்த ரோடு பார்த்தீங்கன்னா அறுபது அடி ரோடு பக்கத்துலேயே இருக்குது. இது இருபத்தி நாலு அடி ரோடு. இதான் வீடு. இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது தான் வீடு. இருபத்தாறுக்கு ஐம்பது இருக்குது அளவு. கரெக்டாக மூணு சென்ட்டு எல்கை கரெக்டாக இருக்குது. ஹவுசிங் போர்டோட பழைய வீடு தான். ஒரு பைக் விட்டுக்கலாம். தேவைன்னா கூட காம்பவுண்டை தட்டிட்டு நீங்கள் கேட்டு போட்டிங்கன்னா பெரிய கார் விடுற மாதிரி பார்க்கிங் ரெடி பண்ணிக்கலாம். நகராட்சி குடிநீர் வசதியோட வாட்டரு சம்பு எல்லாமே இருக்குது. சுற்றி கார்டனோட இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பழைய வீடு தான். நீங்கள் அப்படியே குடியேறிக்கனாலும் சின்ன சின்ன வேலைகள் பார்த்து குடியேறிக்கலாம். இல்லை அப்படின்னா தட்டிட்டு புது வீடாக கட்டிக்கலாம். இந்த மனை பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்து அமைஞ்சிருக்கு. வீட்டில் ஆள் எல்லாம் அடைச்சி போட்டிருக்கிறாங்க. அதனால் உள்ள வீடு எடுக்கலை, வெளியில் மட்டும் தான் காட்டுறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன் வந்துடும். பேக் டோர் வந்துடும். சுற்றி காம்பவுண்டு கார்டனோட அமைஞ்சிருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி கார்டனோட அமைஞ்சிருக்கு. நீங்கள் நல்ல ஒரு பெரிய வீடு ஹவுசிங் போர்டில் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வேணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே வாங்கி அப்படியே தட்டிட்டு வீடாக கட்டிக்கலாம். ஆல்ரெடி ரெண்டு மூணு வீடு வாங்கி கொடுத்துருக்கோம். அவங்க தட்டி வேலை பார்த்து குடியும் இருக்கிறாங்க. புது வீடாகவும் கட்டியிருக்காங்க. செப்டிக் டேங்கு பின்னாடி போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு புது பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. எல்லா வசதியும் கொண்ட ஒரு சூப்பரான ஏரியா ஹவுசிங் போர்டு. இந்த வீடு ஹவுசிங் போர்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்துடும். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.